என் தமிழ் சொந்தங்களே, வணக்கம். நான்கு இறக்கைகளை கொண்ட பூச்சி இனத்தின் பெயர் என்ன? தட்டாம்பூச்சி, பழப்பூச்சி, தெள்ளுப்பூச்சி, மூட்டைப்பூச்சி. சரியான விடை தட்டாம்பூச்சி. சாதாரணமாக மனித உடலின் வெப்பநிலை எவ்வளவு டிகிரி பாரன்ஹீட் ஆகும்? அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு, தொண்ணூற்றி எட்டு புள்ளி நான்கு, ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து, எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து. சரியான விடை தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட் நான்கு. மூளையின் முக்கிய உணவு எது? Oxygen, carbon, glucose, calcium. சரியான விடை குளுக்கோஸ். பிறக்கும்போது குழந்தையின் மூளையின் எடை சுமார் எவ்வளவு கிராம் இருக்கும்? அறுநூற்றி ஐம்பது கிராம், இருநூற்றி ஐம்பது கிராம், நானூற்றி ஐம்பது கிராம், முன்னூற்றி ஐம்பது கிராம். சரியான விடை முன்னூற்றி ஐம்பது கிராம். உண்ணும் பொழுது கண்ணீர் வடிக்கும் விலங்கு எது? முதலை, கழுதை, யானை, எருமை. சரியான விடை முதலை. கருப்பு தண்ணீர் காய்ச்சல் என்று அழைக்கப்படும் நோயின் பெயர் என்ன? அம்மை நோய், மஞ்சள் காமாலை, சிறுநீரக பிரச்சனை, மலேரியா. சரியான விடை மலேரியா. ரயிலின் கடைசி பெட்டியில் மஞ்சள் நிறத்தில் எக்ஸ் குறியீடு போடப்படுவது ஏன்? விரைவு ரயில் என்பதை குறிக்க, ரயில் கடைசி பெட்டி, எந்த பெட்டியும் விடுபடவில்லை, ஆபத்தை குறிக்க.
சரியான விடை எந்த பெட்டியும் விடுபடவில்லை. யானைகள் அதன் தும்பிக்கையால் சுமார் எத்தனை கிலோ வரை எடை தூக்க முடியும்? நானூற்றி ஐம்பது கிலோ, முன்னூற்றி எழுபது கிலோ, இருநூற்றி ஐம்பது கிலோ, முன்னூற்றி ஐம்பது கிலோ. விடை முன்னூற்றி ஐம்பது கிலோ. தினமும் நம் தலையில் எத்தனை முடிகள் உதிர்வது இயற்கையானது? நூறு முடிகள், நூற்றி இருபது முடிகள், நூற்றி முப்பது முடிகள், நூற்றி ஐம்பது முடிகள். சரியான விடை நூறு முடிகள். மாடுகள் ஏப்பம் விடும் பொழுது எந்த வாயுவை வெளியேற்றுகிறது? Oxygen, methane, carbon dioxide, ethane. சரியான விடை மீத்தேன். ஏசி நிறைந்த இடத்தில் அதிக நேரத்தை செலவிட்டால் என்னவாகும்? நீரிழிவு நோய் வராது, ஆண்மை குறைவு, கண்கள் உலர்ந்துவிடும், ஆரோக்கியம் மேம்படும். சரியான விடை கண்கள் உலர்ந்துவிடும். ஆடுகளை மேய்த்து பராமரிக்க நெருப்பு கோழியை பயன்படுத்தும் நாடு எது? Australia, India, Nigeria, Japan. சரியான விடை ஆஸ்திரேலியா. கடலின் தூய்மையாளர் என்று அழைக்கப்படும் உயிரினம் எது? கடல் ஆமை, இறால், டால்பின், கடல் குதிரை.
சரியான விடை இறால். மாடு ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் அசை போடுகிறது? பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம், ஒன்பது மணி நேரம், பனிரெண்டு மணி நேரம். சரியான விடை ஒன்பது மணி நேரம். எலுமிச்சை சாறை நீர் சேர்க்காமல் குடித்தால் என்னவாகும்? முழு சக்தி கிடைக்கும், அல்சர் வராது, கணையம் பலமடையும், வயிற்றுப்புண்கள் ஏற்படும். சரியான விடை வயிற்றுப்புண்கள் ஏற்படும். பதினெட்டு சித்தர்களின் முதன்மையான சித்தர் பெயர் என்ன? வான்மிகி, திருமூலர், போகர், அகத்தியர். சரியான விடை அகத்தியர். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவு எது? வாழைப்பழம், பால், முட்டை, இறைச்சி. சரியான விடை வாழைப்பழம். குயில்கள் பொதுவாக எந்த காலத்தில் கூவுவதில்லை? கோடைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம், மழைக்காலம். சரியான விடை குளிர்காலம். முதலாம் உலகப் போரின் தாக்கப்பட்ட இந்திய நகரம் எது? டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா.
சரியான விடை சென்னை. எந்த நாட்டில் காரை பெட்ரோல் நிலையங்களில் மட்டுமே கழுவ வேண்டும்? Pakistan, Dubai, Saudi Arabia, Denmark. சரியான விடை துபாய். வெள்ளை ஆப்பிள் எந்த நாட்டில் உள்ளது? Thailand, Singapore, Malaysia, America. சரியான விடை தாய்லாந்து. இந்தியாவின் தேசிய உணவு எது? ரொட்டி, அரிசி, பருப்பு, கிச்சடி. சரியான விடை கிச்சடி. தினசரி நாளிதழ் வெளியிட்ட முதல் நாடு எது? Germany, Egypt, Iran, Iraq. சரியான விடை ஜெர்மனி. கரிகால சோழன் காவேரியின் குறுக்கே கட்டிய அணையின் பெயர் என்ன? வைகை அணை, பாபநாசம் அணை, கல்லணை, சாத்தனூர் அணை. சரியான விடை கல்லணை. மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் யார்? கம்பர், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், ஒட்டகக்கூத்தர்.
சரியான விடை சீத்தலை சாத்தனார். மகாத்மா காந்திக்கு தேசத்தின் தந்தை என்று யார் பட்டம் கொடுத்தார்? ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திரபோஸ், மவுண்ட் பேட்டன். சரியான விடை சுபாஷ் சந்திரபோஸ்.